என்ன இன்னைக்கு லேட்டு?
ஆமாம், இன்னைக்கு மீன் வாங்குறவங்கெல்லாம் வாங்குவாங்கல்ல மாதம் கடைசி.
ஓ, ஞாயிற்றுக்கிழமையானா லேட்டாங்க.
ஆ,
என்னென்ன மீன் கொண்டு வந்துருக்கீங்க?
வவ்வால், சீலா, சீலா, தேங்காய் பாறை, நகரை,
சீலா, அப்புறம் அகரை, அப்புறம் நீங்கள் நிறைய பொடி மீனாக இருக்குது.
சங்கரா. ஆமாம், சங்கரா, பாறை, எறா.
இது என்ன பாறையா?
ம், இது ஒரு பாறை, இது ஒரு பாறை.
அப்படியா?
இது முளியம்பாறைம்பாங்க.
ஓ,
இது எறா உள்ளே இருக்குது.
எறா என்ன ரேட்டு?
எறா முந்நூறுரூவா தான் இன்றைக்கி போடுறேன் நான்.
அப்படியா? நண்டு ஏதாவது எடுத்துன்னு வந்துக்கிறீங்களா?
முந்நூற்றி நண்டு இல்லை, எறா பாறை.
அப்படியா? சரி, எறா போட்டுருங்க ஒரு கிலோ.
ம், ஆனால் நீங்கள் தான் ஆந்துக்கிறணும் எறாவை.
நானே ஆஞ்சிக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமையா ரொம்ப பிஸியாக இருப்பீங்கல்ல,
ஆமாம்.
நான் ஆஞ்சிக்கிறேன். இன்றைக்கி எங்கள் பேத்தி வேறு இல்லை, வெளியே போவாங்க, பாட்டி வீட்டுக்கு போய்க்கிறாங்க.
ஆ சரி.
சரி, ஃப்ரீயாக இருக்கும்போது ஆஞ்சிக்கிறேன். ஷீலா மீன் மெலிஸ் மெலிசாக இருக்குது.
இல்லையே, பெருசு பெருசாக இருக்குது சீலா மீன்.
ஆ
இந்த இருக்கு பாருங்க, பெருசாக தெரியுதா?
ம், எறாவை போட்டுருங்க. வந்துட்டிங்களா? இன்னைக்கு பாரு, அந்த மீன் கர்மா உனக்கு தலையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. போ, நாங்கள் வீட்டில் மொத்தமாக ஆஞ்சி எடுத்துன்னு வந்து போடுறோம், அப்புறமா சாப்பிடுங்க.
இங்கே இருக்கு. முந்நூற்றி இருபது ரூபா உடனே முந்நூறுரூவா.
என்னது?
முந்நூற்றி இருபது ரூபா உடனே முந்நூறுரூவா சொல்லிட்டேன்.
ஆ, நான் உங்களை வேலையே கேட்க மாட்டேன்.
அதே இது நானும் உங்களுக்கு கூட சொல்ல மாட்டேன்ல.
நீங்கள் வேலை கேட்க மாட்டேன், நீங்களும் கூட சொல்ல மாட்டீங்க, நம்பிக்கை இருக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக போடுங்க, நீங்கள் கொடுக்குறத வாங்கிக்கிறேன்.
வேற நல்லா பெருசு பெருசாக இருக்கு.
ம், எறா போடு, எறா போடு,
போதுமா?
இன்னும் இன்னும் போடு.
இன்னும் போடவா?
கொசு போட்டால் தான் நல்லாயிருக்கும் குழம்பு.
ம்,
சரி, ஓவர். டீ குடிக்கிறீங்களா எதனா?
இன்னைக்கெல்லாம் எதுவுமே குடிக்கிற நிலமையில இல்லை.
அவ்வளோ பிஸியாக இருக்கீங்க. சரி சரி, ஓகே.
ஆமாம்.